இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்ல சுட சுட மெத்து மெத்துன்னு ராகி இட்லியும் தொட்டுக்கிறதுக்கு நல்ல காரசாரமாக உப்பும் உரப்புமாக சூப்பரான ஒரு கார சட்னியும் தான் செய்ய போகிறோம். மினி இட்லியாக சுட்டு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் ராகி, அரை கப்பு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இந்த அளவுக்கு அது நல்லா ஊறி வந்ததும் உப்பு சேர்த்து மைய நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு 6 மணி நேரம் புளிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு அது நல்லா புளிச்சு பொங்கி வந்ததும் லைட்டாக மட்டும் கலந்து விடுங்க. ரொம்ப அடித்து கலந்து விட்டிங்கன்னா இட்லி வந்து சாஃப்டாக வராது. நம்ம துணி இட்லியாக செஞ்சாலுமே சாஃப்டாக வரும். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி மாவு ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவில் இட்லி மட்டும் இல்லை, தோசை கூட நல்ல மொறு மொறுன்னு மொருகலாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மெத்து மெத்துன்னு குண்டு குண்டாக செம்ம சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பேக் பண்ணும்போது குட்டி குட்டியாக மினி இட்லியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல காரசாரமாக கார சட்னியும் இல்லைன்னா தக்காளி குழம்பும் சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய தக்காளி குழம்பு ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அது வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு 10 வரமிளகாயை ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 4 பழுத்த தக்காளி ஊற வச்சுருந்த வரமிளகாய், 5-6 பல்லு பூண்டு, 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம். இதில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அரைச்சி வச்சுருந்த விழுது, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளி இயற்கையிலே நல்ல புளிப்பாக இருக்கும். அதனால நான் புளி சேர்த்தலை. நீங்கள் பெங்களூர் தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்தால் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சுட சுட இட்லியும் சூப்பராக ஒரு கார சட்னியும் தெய்வாமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.